சிம்மம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். சிம்மம் ராசியில செவ்வாய் உச்சத்தில் இருக்கு. இதனால செவ்வாய் 4ஆம் வீட்லையும் சரி 9ஆம் வீட்டிற்கும் சொந்தக்காரராக அமைந்திருக்கிறார். கேந்திரகத்தின் அதிபதி செவ்வாயுடன் இருப்பதால் யோகக்காரனாக ஆகக்கூடிய ஒரு நேரமாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரமானது கட்டாயமாக உங்களுக்கு இருக்கும். சுகங்களாக இருக்கட்டும், தாய் வழியிலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். சாமர்த்தியம், வீடு, வாகனங்கள் 4ஆம் வீட்டின் அதிபதியால் உங்களுக்கு உங்களால் கட்டப்படுத்தப்படும் அல்லது வாங்கப்படும். மற்றும் அது மட்டுமல்லாமல் தந்தையின் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அதிகளவு அடிக்கப் போகிறது. ஒரு சில நபர்களின் மூலம் அதிக அளவிற்கு உங்களுக்கு பேரும் புகழும் பணமும் கட்டாயமாக உங்களை தேடி வரும். பக்தி மற்றும் தர்மம் ஆகியவை செவ்வாய் கிரகத்தால் உங்களுக்கு உங்களால் செய்ய மற்றவர்களுக்கு செய்து தரப்படும். 9ஆம் வீட்டில் செவ்வாய் பலம் பெற்று இருப்பதால் மேற்கூறிய அனைத்து விதமான செயல்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக நடக்கும். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களானது இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது. இதன் மூலம் நீங்கள் மிக பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையுமே உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். பணப்புழக்கம் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இத்தனை நாட்கள் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக பெரிய அளவுல தட்ட சிக்கலாக இருந்திருக்கும். அந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். நீங்கள் எப்பேற்பட்ட வேலை செய்தாலும் சரி, அந்த ஒரு வேலையில நீங்க எப்பொழுதுமே சாமர்த்தியவாதியாக இருப்பீங்க. மற்றவங்களை விட அந்த ஒரு வேலையை உங்களால வேகமாகவும் செய்ய முடியும், நல்லாவும் செய்ய முடியும். அந்த அளவுக்கு பெயர் பெற்ற சிம்மம் ராசிக்காரர் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே உங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவங்களுக்கும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இந்த ஒரு நேரத்துல புதிய ஆடைகள், ஆபரணங்கள் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் வாங்குவதற்கான ஒரு யோகம் உங்களுக்கு அடிக்கப் போகிறது. மாணவர்களின் அலட்சி போக்கை நீங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களை எப்பொழுதுமே அவங்களுடைய போக்கில் நீங்கள் விடாதீங்க. முடிந்த அளவிற்கு அவங்கள உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு அவர்கள் ஆளாக கூடுவதற்கான வாய்ப்பும் கட்டாயமாக இருக்கும். உறவினர்களில் ஒரு சிலர் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கண்டு அவங்க மிகவும் வியந்து போவாங்க. உனக்குள்ள எப்படிப்பா இவ்வளவு புத்திசாலித்தனமும் இவ்வளவு நாலேஜும் இருக்கு அப்படிங்கிறத அவங்க இந்த ஒரு நாள்ல தெரிந்து அதை நினைத்து மற்றவங்ககிட்ட பெருமையா கூறுவாங்க. வருமானம் இந்த ஒரு நேரத்துல உயரும். இருந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே நீங்கள் தீர்த்து விடுவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு வந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். உடல் நலம் உங்களுக்கு முன்னர் இருந்த நிலையை விட இந்த ஒரு நேரத்துல ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களுடைய உடல் நலமானது உங்களுக்கு கட்டாயமாக தேர்ச்சி பெறும்.
குடும்பத்தாருடன் இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்துடன் நீங்கள் ஒன்றி போயிடணும். நம்மகிட்ட பணம் இருக்கு, அதனால நம்ம குடும்பத்தை நம்ம பகச்சிக்கிடலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் நமக்கு எதுக்கு, நமக்கு எப்பொழுதுமே பணம் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துடவே கூடாது. முடிந்த அளவுக்கு குடும்பத்துடன் நீங்கள் ஒன்றி போங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு குறைய தொடங்கும். மறைமுகமாக உங்களுக்கு இருந்த எதிரிகளும் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். உங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிற ஒரு நபர்களே இனி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ள இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நேரமாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக இருக்கும். இந்த ஒரு நேரத்துல அதிகளவு வெற்றிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இக்கட்டான சூழ்நிலையிலும் இருக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பாதுகாக்கும் ஒரு தெய்வமாக காளி தேவி உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் உங்களுடனே இருந்து உங்களை எப்பொழுதும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் உங்களை பார்த்து அவங்க நல்லபடியாக இந்த ஒரு நேரத்தில் வைத்துக் கொள்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் மட்டுமல்லாம உங்களுடைய தொழில் வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய தொழில் வாழ்க்கையில காணப்படக்கூடிய சவால்களும் சரி, பிரச்சனைகளும் இந்த ஒரு நேரத்தில் தீர்க்கும் ஒரு தெய்வமாக காளி தேவி உங்கள் உடனே இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரமானது நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவு நன்மைகள் நடக்கப் போகிற ஒரு நேரமாக உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். இந்த செவ்வாய் பகவானின் உயர்வானது உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயமாக இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் மட்டும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு தெரிந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் அப்பொழுதுதான் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.